வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்று டிசம்பர் 30. வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலமெனும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம் என்று தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் ஒரு பாடலிலே இறைவன், இறைநிலை, இருப்பு நிலை, இயற்கை என்பதற்கான வரைவிலக்கணமாக அற்புதமாக இந்த நான்கினை குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த நான்கிலே மிக முக்கியமானது ஒன்றாக கருதப்படுகிற பேரறிவு, இறைநிலையின் இருப்பு நிலையின் தன்மையாக கருதப்படுகிற அந்த பேரறிவை பற்றி தான் இன்று அருள் தந்தை அவர்கள் பேசுகிறார்கள். பொதுவாக இந்த இருப்பு நிலையை, இறைநிலையை சொல்வார்கள் சூன்யம் என்றும் ஒன்றுமில்லாதது என்றும் சொல்வார்கள். ஆனால் ஒன்றுமில்லாதது என்று நீங்கள் சொல்கிறீர்கள், ஆனால் அந்த ஒன்றுமில்லாததில் தான் எல்லாமும் இருக்கிறது, அந்த ஒன்றுமில்லாததிலிருந்து தான் எல்லாமும் வந்திருக்கிறது என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் சொல்வார்கள். கண்ணதாசன் கூட ஒரு பாடலை சொல்வார், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான், அவன்தான் இறைவன் என்று ஒரு பாடலிலே சொல்வார். அதுபோல அருள் தந்தை அவர்கள் கடலையும் அதன் அலையினையும் ஒப்பிட்டு இவ்வாறு கூறுகிறார். கடல் என்பது இருப்பு நிலை அல்லது இயற்கை அல்லது இறைநிலை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதிலிருந்து தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிற அலைகள் தான் எப்படி கடலிலிருந்து அலை தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறதோ அதுபோல் இருப்பு நிலையிலிருந்து தொடர்ந்து அதன் இயக்க நிலையிலே தோற்றப் பொருட்களாக கோள்கள், சீவ இனங்கள் என்று பல்வேறுபட்ட இயக்கங்கள் அதிலிருந்து எழுந்து கொண்டே இருக்கிறது, அந்த பேரறிவு இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்று அருள் தந்தை அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுவார்கள். அப்படியாக பார்க்கும்போது எல்லா வகையிலும் பேரறிவு, இந்த இயற்கையின் பேரறிவு என்பது ஒரு தோற்றப் பொருட்களாக, அதிலிருந்து எழுகிற தோற்றப் பொருட்களாக கோள்களாக இருக்கட்டும், அதில் இருக்கிற பாறைகளாக இருக்கட்டும், உலோகப் பொருட்களாக இருக்கட்டும், எவைகளாக இருந்தாலும் அவற்றிலும் இந்த பேரறிவு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படி என்று கேட்டால், வடிவம், துல்லியம், ஒழுங்கமைப்பு என்கிற வகையில் அந்த பேரறிவு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே இருப்பு நிலையிலிருந்து தோன்றிய ஜீவ இனங்கள் என்று பார்க்கும்பொழுது அங்கே உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல் என்கிற ஏற்கனவே நான் சொன்ன அந்த மூன்றோடு கூடி இந்த மூன்றும் சேர்ந்து பேரறிவு ஜீவ இனங்களிலே இயங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். எனவே இந்த பேரறிவு, இந்த இருப்பு நிலையின் இந்த பேரறிவு என்பது எல்லா இடங்களிலும் நீக்கமர செயலாற்றிக் கொண்டே இருக்கிறது என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிற அந்த செய்தியை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.